Warning. The stunts in this movie. Hey, shut the f up!
அத்தியாயம் மூன்று, வீரனின் விளையாட்டு முடிவு நிலைக்கு வந்துவிட்டது. கொனிச்சிவாக்கு லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென். ஸோ இந்த வீடியோ பற்றி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரோஸ்ட் வீடியோ. யாருன்னு பார்த்தீங்கன்னா,
ஹாய் ஃபேம், சாஸ்கியோட ஃபேன்ஸ் கிட்ட போய் உங்களுக்கு எது சாஸ்கே பிடிக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்க ஆனஸ்டா சொல்ற ஒரே
அப்புறம் என்ன காய்ஸ், இன்ட்ரோ போட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணிட்டு வாங்க. ஸோ லைட்டாக கண்டினியூட்டி இருக்கும். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். Who is this guy? He have much more talent. So யார் இந்த மனிதன் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஒரு அனிமே பேஜ் வச்சுருக்கார் இவர். ஸோ அந்த பேஜில் இவர் பார்த்த அனிமியை முன்னாடி ஒரு மாஸ் டைலாக் சொல்லி பின்னாடி ஒரு பிஜிஎம் போட்டு அந்த கேரக்டரை காமிப்பார். ஸோ இதுதான் இவரோட இன்ஸ்டாகிராமில் இவரோட வேலை. அப்புறம் இவர் இவர் தமிழ் டப்பில் என்ன அனிமிலாம் பார்த்துருக்காரோ அதை மட்டும் தான் இவரோட பேஜில் வந்து போஸ்ட் பண்ணுவார். ஃபஸ்ட்டு நருட்டோ நருட்டோன்னு நருட்டோ கொட்டையை பிடிச்சிட்டு இருந்தார். இப்போ ஒன்று ரெண்டு தமிழ் டப்புடு அனிமியை வந்து இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ நான் வந்து தமிழ் டப்பை வந்து stereotype பண்ணல கைஸ். ஸோ stereotype டைப்னா என்னென்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் stereotype டைப்புக்கு என்ன மீனிங்னு தமிழ்லேயே கொடுத்துருக்கேன். அப்புறம் என் சேனல் அபவுட்லேயே இருக்கும், வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம தர்கூர் இன்ஸ்டாகிராமர் அவரோட பேஜில் மிஸ் இன்ஃபர்மேஷனாக வீடியோஸ் போடுறாரு. அதுலேயும் ஒரு சில வீடியோவை காப்பி பண்ணுறாரு. என்னத்த சொல்ல, நீங்களே போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு கிளிப்பை போட்டு விட்றேன்.
இட்டாச்சி செத்ததுக்கு அப்புறம் தானே லீஃப் வில்லேஜுக்குள்ள எல்லாம் நடக்கும். இட்டாச்சி உயிரோட இருக்க வரையும் லீஃப் வில்லேஜ்ல ஒருத்தன் கூட கால வைக்க மாட்டான்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Itachi செத்ததுக்கு அப்புறம் தானே எல்லா வேலையும் ஆரம்பிக்கும்.
இட்டாச்சி இருக்கிற வரைக்கும் லீஃப் வில்லேஜுக்குள்ள ஒருத்தன் வரமாட்டான்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
ஸோ காப்பி பண்ணது கூட பிரச்சனை இல்லை. காப்பி பண்ணி அவங்களோட ஸ்டைலில் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணால் அவங்களுக்கும் தனியாக ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க. ஒருத்தங்க சொல்கிறத அப்படியே காப்பி பண்ணி போட்டால் அடிக்க தான் செய்வாங்க.
ஹாய் ஃபேம், ஜுஜு.
ஸோ இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் கைஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் இவரோட பேஜில் பைரசிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு கைஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட தமிழ் டப் ஆடியன்ஸ் வந்து இவர்கிட்ட வந்து நருட்டோ மூவி வந்து தமிழ் டப் பண்ணுங்க ப்ரோ, ஃபேன் டப் பண்ணி எங்களுக்கு தாங்க ப்ரோ அப்படின்னு இவங்க வந்து கேட்டிருக்காங்க இவர்கிட்ட. அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்கணும், ப்ரோ அது பைரசிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ரோ, இப்படி நீங்கள் இதை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அப்போ அஃபிஷியல் டப் எப்படி ப்ரோ பண்ணுவாங்க? நீங்களே எல்லாத்தையும் ஃபேன் டப்பில் பார்த்துட்டிங்கன்னா அப்போ அஃபிஷியல் டப் எதுக்கு ப்ரோ, அது பண்ணாமே இருக்கலாமே அப்படின்னு இவர் கேட்டிருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ஒரு கிளிப்பு போடுறேன் பாருங்கள்.
ஹை ஃபேம், இப்போ ரீசெண்டாக நம்ம நருட்டோ மூவியோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் ஏன் ப்ரோ ட்ரெய்லர் லிங்க் கொடுத்தீங்க, டேரெக்டாக மூவி லிங்கே கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்து அஃபிஷியல் டப்பிங் டீம் கிடையாது, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன்றதுக்காக நம்மளே ஓனாக ஒரு டீம் செட் பண்ணி ஸோ ஃபேன் டப் தான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணதுக்கு மெயின் ரீசன்னா நம்ம பண்ணியிருக்க டப்பிங் ஸோ எப்படி இருக்குன்றது எங்களுக்கு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் கேட்கன்றதுக்காக தான் நம்ம ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் உங்களோட ஒப்பீனியனை சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய கேரக்டருக்கு இந்த வாய்ஸ் ஓவர் நல்லா கொடுத்துருக்காமேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாத்தையுமே அப்செட் பண்ணிட்டு ஸோ அதுக்கான ஒர்க்குமே போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எப்போ ப்ரோ மூவி ரிலீஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் வந்து ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணோடனே நம்ம வந்து மூவி ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ கேமை ஸ்டார்ட் பண்ணுறது கீ உங்ககிட்ட இருக்கு. ஸோ நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க மூவி லிங்க் எப்போ வேணுன்றதை. கீ உங்ககிட்ட இருக்கு, கேமை போய் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போயே சொல்லிடுறேன், நம்ம ஃபுல் மூவியுமே யூடியூப் சேனலில் தான் ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு so fifty K subscribe reach பண்ண அடுத்த செகண்டே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உடனே மூவி ரிலீஸ் பண்ணி.
What the fuck, நம்மக்கிட்டே கேம் விளாடுறாரு கைஸ். யூடியூப்பில் ஃபிஃப்டி கே சப்பு வந்தால் இவர் வந்து நருட்டோ மூவியை வந்து யூடியூப்லேயே அப்லோட் பண்ணுவாராம். He is make a good job. ஆனால் நருட்டோ அனிமே ஸ்டூடியோ தூக்கில் சொல்லுவாங்க ப்ரோ. பார்த்தீங்களா கைஸ், ப்ரூவ் பண்ணிட்டேன். இவரே பைரசிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ எப்படி வரும்னு நினைக்கிறேன்? புதிய அனிமிஸ் லைன் பை லைனாக எப்படி வரும்? அப்புறம் இவர் வந்து ஒரு one forty two K followers வச்சுருக்க ஒரு அனிமே பேஜ். இவர் வந்து பைரசிக்கு எகெயின்ஸ்டாக இருக்கணுமே தவிர அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. பைரசி தவிர்ப்போம் ப்ரோ. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இவரை பற்றி கொஞ்சம் ஆர்என்டி பண்ணுவேன்னு இவரோட பேஜில் போய் கொஞ்சம் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா,
ஹை ஃபேம், ஜுஜுட்சு கைசன் ஃபேன்ஸ் எல்லாம்
ஸோ நான் இப்போ போட போடுற ஒரு ரீல்ஸுக்கு அப்புறம் காப்பி நிஞ்சா கக்காஷி கிடையாது, நம்ம தர்குறி அனிமே இன்ஸ்டாகிராமர் தான்.
அப்படி சுத்திட்டு இருக்க பீஸ்ட் முன்னாடி ஒரு நாள் மூசன் வந்து நிப்பான். அவனை பார்த்த அடுத்த செகண்டே இவன் தான் king of the demon guess பண்ற யோரிச்சி அடுத்த செகண்டே ஒரு அட்டாக், மூசானோட தலை தனியா கையில விழுகும். அந்த செகண்ட்ல சோ மூசான் என்ன பண்ணுவான்னு எல்லாம் எதிர்பார்க்கும் போது இந்த பீஸ்ட் கிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சா போதும்னு துண்டா காணா துணியை காணான்னு ஓடி இருந்திருப்பான்.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
யோரிச்சி ஒரு நாள் நேருக்கு நேர் கிங் ஆஃப் டீமன்ஸ் மூசான் கிபுட்சுச்சியை மீட் பண்றான். பார்த்த அடுத்த நிமிஷமே அவன் தான் டீமன் கிங்ன்றதையும் இவனை கொல்றதுக்காக தான் இந்த பவர்ஸோட நான் பிறந்தான்னு முடிவு பண்றான். சடனா அவனை அட்டாக் பண்ண அடுத்த நிமிஷம் மூசான் தலை தனியா வந்துரும். அப்படி ஒரு இன்கம்பேரபிள் பீஸ்ட் தான் யோரிச்சி. இது
ஸோ இந்த ரீல்ஸுக்கு அப்புறமும் இவருக்கு யாராவது சப்போர்ட் பண்ண வந்தீங்கன்னா,
அவன் ஒரு ஆளு புண்டா வந்து எடுப்புண்டையா நீ? ஃபர்ஸ்ட் அவனை வந்து ஊம்ப சொல்றா நீ. அவன் ஒரு ஆளு புண்டா வந்து எடுப்புண்டையா நீ? ஏண்டா?
இதுக்கப்புறம் இவர் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அனிமே எபிசோட் வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னே என்ன நடக்குங்கிறத வந்து இவரோட ரீல்ஸில் எல்லாத்தையும் சொல்லியிருந்தார். ஸோ அப்போது அந்த அனிமே பார்க்குறதுனால அவனுக்கு என்ன பெனிஃபிட்? அந்த ஒரு ஃபீலுக்காக, கூஸ்பம்ஸ்க்காக தான் அவன் அந்த அனிமையே பார்க்குறான். அதை முன்னாடியே இவர் ஸ்பாய்லர் பண்ணிட்டாருன்னா அவனுக்கு அந்த சீன் வரும்போது அவனுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்குறேன்.
கேட்கனா கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஸோ இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம தர்குறி அனிமே இன்ஸ்டாகிராமர் மெர்ச்சன்டைஸ் விற்க ஆரம்பிச்சிட்டார். அனிமே டிஷர்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரை ஒருத்தர் ரோஸ்ட் பண்ணி போட்டிருந்தார். அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டார்க் சைடு ஒபிட்டோன்ட்டு. அந்த ரீல்ஸை போய் பார்த்துட்டு வாங்க.
ஸோ ஓப்பனிங் டே ஆஃபரா ஒன்று ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு தான் சேலே பண்ண போறோம்.
இது மட்டும் கொடுத்துருமா. மக்களே வாங்கியாச்சு கோஜோ. சட்டை ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாரி டிஷர்ட் எழுநூத்தம்பது ரூபாய்.
ஸோ ஓப்பனிங் டே ஆஃபரா ஒன்று ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு தான் சேலே பண்ண போறோம்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் கூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
ஸோ இதை பற்றி நம்ம ஒன்றும் பேச முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது அவரோட பிஸ்னஸ், அவர் என்னன்னாலும் பண்ணலாம். ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். உனக்கு விருப்பம் இருந்தால் வாங்கு, அவ்வளோதான் அவரோட பிஸ்னஸ் மாடல். எல்லாரோட பிஸ்னஸ் மாடலும் அதான். ஸோ அந்த ரீல்ஸை பற்றி ஏன் எனக்கு எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை. டார்க் சைடு ஒபிட்டோ அவருக்கு ஏதாவது வன்மம் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்மளோட ஒப்பீனியன் மட்டும் இல்லாமல் நம்ம அயமோட்டா கூட ஒப்பீனியனும் கேட்டிருந்தேன். ஸோ அவனும் ஆடியோ சென்ட் பண்ணிருக்கான், என்னென்னு கேட்போம்.
இப்ப இங்க நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன்.
கொனிச்சிவா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ், நம்மளுக்கு ஹாஷிராமா ப்ரோ ஒரு சின்ன டாபிக் பற்றி பேச சொல்லியிருந்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா,
ஜெனிட்சு போன இடத்தின் பேர் என்ன?
லாஸ்டா எல்லாரும் மூசானோட அண்டர் கிரவுண்ட் ஏரியாக்குள்ள போற மாதிரி தான் ஃபினிஷே பண்ணாங்க.
என்ன கிரவுண்டு?
மூசான் மூசானோட அண்டர் கிரவுண்ட் ஏரியா
கோயா கூதிக்கிறோம் லவடிக்கு பாரு போடா உங்க அம்மால தேவடி போடா போடா அப்படிங்க. ஹண்ட்ரட் கே தற்குறி ஃபாலோவர்ஸ் பண்ண உனக்கு வாய் இருந்தா ஓக்க வேண்டியது. லவடை கபால்.
கொனிச்சிவா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ், இப்போ ரீல் பார்த்து வந்திருப்பீங்க. இந்த ரீலில் இருக்கிற யார் தெரியுமா? இவர் வந்து மிக பிரபல்யமான ஒரு அனிமே இன்ஃப்ளூயன்சர், ஓகேவா? ஸோ இவர் வந்து ரீசெண்டாக வந்து மூசானுடைய அண்டர் கிரவுண்ட் பற்றி பேசியிருக்காரு. என்னது மூசானுடைய அண்டர் கிரவுண்ட்? நான் கூட டிஎம்எஸ் அனிமே பார்க்குறேன், பட் எனக்கு மூசானுக்கு அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மூசான் வந்து இன்ஃபினிட்டி கேஸை தான் வச்சுருக்காரு. பட் இவர் வந்து மூசான் வந்து என்ன வச்சுருக்காருன்னா, அது பேர் என்னது, அண்டர் கிரவுண்ட் வச்சுருக்காருன்னு சொல்கிறாரு. அப்படி பார்க்க போனாலும் அந்த இடத்த பார்த்தவங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் மாதிரியா இருக்குது, என்ன ஒரு பேலஸ் மாதிரி இருக்குது. ஐ மீன் ஒரு என்ன சொல்கிற அண்டர் கிரவுண்ட் மாதிரியா இருக்குது அந்த இடம். சொல்லுங்கள் கொஞ்சம். அந்த அட்லீஸ்ட் அவர் ப்ரோக்கு வந்து நேம் தான் தெரியல, ஓகேவா? அதை பார்க்க அண்டர் கிரவுண்ட் மாதிரியா இருக்குது. அப்படி இல்லையே, அது பார்க்கவே ஒரு கேஷன் மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ப்ரோ ஏன் இது அண்டர் கிரவுண்ட் சொல்கிறேன்னு சத்தியமாக தெரியல. இதுக்கு என்னோட ரெண்டு தியர்.
ஐ ஃபேம்.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு. கிருஷ்ணான்ற பேரை சொல்றதுக்கு இவ்வளவு அலப்பற.
ஓகேவா? ஒன்று ப்ரோ வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரே ஒரு ரீலை பார்த்துட்டு வந்து இங்கே வந்து ஃபீல் அவுட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ப்ரோ வந்து தமிழ் டப்பிங்கில் டிமஸ்ல பாட்டுது வந்து இப்படி உருட்டு இருக்கணும்.
ப்ரோ தமிழ் டப்பிங்கில் பார்த்துட்டு வந்து பேசக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படி நீங்கள் கொஞ்சம் தமிழ் டப்பிங்கில் பார்த்துட்டு கொஞ்சம் பேசுனா, அதை தமிழ் டப்பிங்கில் மட்டும் பார்த்துட்டு பேசுனா இன்ஃபினிட்டி கேசல் ஆக்கிறதுக்கு இன்ஃபினிட்டி கேசலுக்கு பதிலாக இப்படி தான் அண்டர் கிரவுண்ட் சொல்லுவீங்க. அதை கொஞ்சம் ஆர்என்டி பண்ணுறதுக்காக ஜாப்பனீஸ் பக்கம் கொஞ்சம் இங்கிலீஷ் டப் பக்கம் போய் பார்த்துருப்பாருன்னா அது கொஞ்சம் இன்ஃபினிட்டி கேசல் வந்து மீன் பண்ணியிருக்கலாம். அதாவது வந்து இப்போ ஒரு ஒன்று அனிமை பற்றி பேச போகிறோம்னா அதை வந்து தமிழ் டப்பிங்கில் மட்டும் பார்த்துட்டு பேசுகிறது நம்மளுக்கு சொல்கிறேன் பேசுகிறது ஓகே, பட் நம்ம ஒரு ஓ சரியான கண்டென்ட்டை பேச மாட்டோம். அது கொஞ்சம் ஜாப்பனீஸ் இங்கிலீஷை கொஞ்சம் பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் அதில் ஒரிஜினல் கான்செப்ட் ஒரிஜினல் கண்டென்ட்டே பேச முடியும். எக்ஸாம்பிள் தான் இந்த ப்ரோ சொன்னாரே அண்டர் கிரவுண்டுன்னு. ஸோ அப்படி பேச மாட்டோம். ஒரு டே கொஞ்சம் ஜாப் ஜாப்பனீஸ் பக்கம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதை வந்து இன்ஃபினிட்டி கேஸ்ன்னு சொல்லிக்கலாம். இப்போ இவர் வந்து அண்டர் கிரவுண்டு சொன்ன உனக்கு ஏன் பிடிக்கல, உனக்கு நான் அவ்வளோ பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இதுங்க மேட்ரு கிடையாது, ஓகேவா? ப்ரோ வந்து ஹண்ட்ரட் கே ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காரு. இப்போ ப்ரோ வந்து என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமாவது ஒரு ஆர்என்டி பண்ணி பண்ணணும், ஓகேவா? ஏன்னா அண்டர் கிரவுண்டுனதும் இன்ஃபினிட்டி கேஷ்னதும் என்ன சொல்கிற வெவ்வேறு. அதாவது ஐ மீன் அண்டர் கிரவுண்ட்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சுரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்னு வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இந்த இன்ஃபினிட்டி கேஷ்னதே ஒரு கீழே நிலத்துக்கு கீழே இருக்கிற இடம் மாதிரி கிடையாது, ஓகேவா? அது ஒரு வேற மேட்டரு. ப்ரோ வந்து ரீல் பார்த்துட்டு வந்து இங்கே பீல் அவுட் இருக்காரு. இன்ஃபினிட்டி கேஷ் மாங்காவில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபினிட்டி கேஷை உடஞ்சி தரைக்கு மேலே வந்துடும், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அண்டர் கிரவுண்ட் எப்படியாச்சும் தலைக்கு தரைக்கு மேலே வருமா, நிலத்துக்கு மேலே? அது கூட ஐ மீன் ப்ரோ மாங்காய் பார்க்கணும், அட்லீஸ்ட் அனிமி ஒழுங்காக பார்க்காதவர் மாங்காய் அப்படி பார்த்துருப்பாரு. ஸோ இப்படி வந்து எக்கச்சக்கமான உருட்டு வந்து ப்ரோ உருட்டுறாரு. இதுக்கிட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் கே ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்படி இருந்தும் யாராச்சும் கேட்கானுங்களா? நிறைய பேர் இந்த அண்டர் கிரவுண்ட் மேட்டரை வச்சு நிறைய பேர் ரோஸ்ட் பண்ணானுங்க, அடிச்சானுங்க. ப்ரோ நீங்களும் மாற்றிப்பீங்க நம்புகிறோம். ஸோ மாற்றிக்கிட்டா நல்லது, மாற்றலைன்னா நாங்கள் மட்டும் இல்லை இன்னும் நிறைய பேர் உங்களுக்கு அடிச்சுட்டு இருப்பானுங்க. ஸோ வந்து கொஞ்சமாச்சும் நீங்கள் விடக்கூடிய மிஸ்டேக் கொஞ்சம் மாற்றிக்கோங்க, ஓகேவா?
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆசிரமா செஞ்சு எம்சி. போயிட்டு வரேன், பாய். டேய் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்கடா.